ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Mettur தாங்க போயிட்டுருக்கோம். ஒரு முக்கியமான நிகழ்வு Mettur நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ இன்ட்ரோலே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Mettur நோக்கி தான் போயிட்டுருக்கோம். Metturல Mettur dam 120 அடி முழு கொள்ளளவை எட்டியிருக்குது. அதுவும் 44வது தடவையாக 68 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு நமக்கு எல்லாத்துக்கும் நன்மையாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜூலையில் தான் வந்து Mettur அணை முழு கொள்ளளவு எட்டியிருக்கு. இந்த தடவை ஆடி மாதம், அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஜூன்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா கொள்ளளவு எட்டியிருக்கு.
வீடியோலாம் கலர் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இது ஒரு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் பஞ்சமே இல்லாமல் இருந்துச்சுங்க. கடலை இந்த தடவை நம்ம சேலத்தில் கடலை நாங்கள் அலையோடு ரசிச்சுக்கிட்டு பார்த்துட்ருக்கோங்க. இதோ பாருங்கள், இது செக்கானூர் டேமில் நான் வந்து Mettur போகும்போது வழியில் இந்த நிகழ்வு நடந்துச்சு. அப்படியே ஆர்ப்பரிக்க கடலை நாங்கள் பார்த்துட்ருக்கிற மாதிரியே இருந்தது. அப்படியே பாருங்கள், அந்த மலை என்ன அழகுங்க, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அப்படியே வந்து மொல்லமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா Mettur வந்தோம். கிளைமேட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெயிலே இல்லைங்க, செம்மையாக இருந்தது வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு. அப்படியே பஸ் ஸ்டாண்டில் அப்படியே ஒரு நோட்டை விட்டுட்டு பக்கமாக வந்து டேமை நோக்கி போயிட்டு இருந்தேங்க.
குரங்கு பெருசாக எடுக்கல.
போகிற வழியில் குரங்குகள் பாருங்கள். நான் Metturல இன்றைக்கி தான் இந்த குரங்கெல்லாம் பார்த்துட்ருக்கேன். தண்ணி வந்துச்சுனாவே குரங்குங்க இந்த பக்கம் வந்திருக்கு. Mettur சுற்றியும் மலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த வனவிலங்குகளும் இங்கே அதிகமாக நடமாட்டம் இருக்குது போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கொளத்தூர் போகிற வழியில் நிறைய வனவிலங்குகள் இருக்குது. மான்கள்லாம் பார்த்ததா கூட சொல்கிறாங்க கொளத்தூர்கிட்ட. டேமை பாருங்கள், அதை தாண்டி வந்து அதுக்குள்ளேயெல்லாம் வந்து தண்ணிங்க. ஓகேங்களா? வெள்ளைக்காரன் கட்டினாலும் ஆனால் நம்ம தமிழர்கள் தான் வந்து இந்த டேமை கட்டுறதுக்கு பெரும்பாடுபட்டிருக்காங்க. இந்த டேமு காலாவதி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் இன்றைக்கும் வந்து சொல்லிடுச்சு மாதிரி நின்று இருக்குது. கர்நாடகாவில் 3 அணைகள் சேர்த்தனா நம்பக்கூடிய ஒரு கொள்ளளவு தண்ணியை ஒரே அணை வந்து இது நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்குங்க. இது நம்ம சும்மா சொல்லக்கூடாதுங்க.
அங்கே பாருங்க உபரி நீர், இது நேராக போய் கடலில் தாங்க கலக்குது. இடையில ஒரு டேமு கூட கிடையாது. கரெக்டாக வந்து நேராக தஞ்சாவூர் தாண்டி பூம்புகாரில் கடலில் கலக்கக்கூடிய உபரி நீரை பார்த்துக்கோங்க. போகிற வழி அத்தனையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் இந்த உபரி நீர் ட்ராவல் பண்ண போகுது. நம்ம ஆளுங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு அணையை கட்டி தண்ணியை சேகரிக்கணுங்கிற திட்டத்தை இன்னும் வரைந்து கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வருத்தக்கூடிய ஒரு செயலுங்க. மேட்டூர்லேருந்து நம்ம அதிகமாக வந்து வருஷ வருஷம் காவிரி தாயி நமக்கு தண்ணி கொடுத்துட்ருக்கு. அது அத்தனையும் வந்து கடலில் தான் போய் வீணாக சேருது. அது என்னைக்கு தான் வந்து மக்கள் புரிஞ்சிக்க போகிறாங்கன்னு தெரியல. நமக்கு தண்ணின்றது ஒரு அத்தியாவசிய பொருள். அது இல்லாத போது தான் அந்த அருமை தெரியும், இருக்கும்போது கண்டிப்பாக தெரியாது.
இதோ நீங்கள் இப்போ பார்க்குறது தண்ணி சுத்திகரிப்பு தொட்டிங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு, வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ரோட்டில் நின்று தான் வீடியோ ஜூம் பண்ணி ஷூட் பண்ணேன். பார்க்க அருமையாக இருந்தது. அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா மீனெல்லாம் நீந்தவே முடியலைங்க. நீரோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் சில்வர் கலரில் தெரியும் இந்த வீடியோ. நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மீன் நீந்த முடியாமல் அப்படியே வந்து கொஞ்சம் சிரமப்படுறத இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணேன். ஆனால் வந்து தெளிவாக தெரியல, ஆத்தங்கரைக்குள்ளே இருந்தது. நான் பாலத்துக்கு மேலே இருந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜூம் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது, கிளியராக தெரியாது. உத்து பார்த்தா தெரியும் கண்டிப்பாக. மேட்டூரும் சொல்லக்கூடாதுங்க, நம்ம தமிழ்நாடுக்கு முக்கியமான சுற்றுலாத்தலமாக ஒன்று இருக்குது. பட் என்ன ஒன்று, இதை வந்து புதுப்பிக்கணும். டேமு அதை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு ஒன்று இருக்குது. இன்னும் நிறையா வேணும். கிருஷ்ணராஜா டேமுக்கு போனால் தெரியுங்க, கர்நாடகாவில் போனால் அங்கே தண்ணியை வச்சு டான்ஸ் எல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி நாம் என்னைக்கு நம்ம மேட்டூரில் போடுறது? அதுக்கு நமக்கு தண்ணி எனி டைம் வந்து தேவைப்படும்.
ஒவ்வொரு முறையும் கர்நாடகாரங்கிட்ட சண்டை போட்டு தாங்க நம்ம தண்ணி வாங்கிட்டு இருக்கோம். இந்த தடவை வெள்ளம் வந்ததுனால தண்ணி அவங்க திறந்து விட்டுருக்க சூழ்நிலை அவங்களுக்கு வந்துருச்சு. நாமளும் அவங்க திறந்து விட்ட தண்ணியை டேமில் தேக்கி வச்சது போக மீதி தண்ணியை 1 லட்சம் கனஅடியோ 2 லட்சம் கனஅடியோ போய் கடலில் சேருது. ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி தான் சேறிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி மழை தொடர்ந்து வருஷ வருஷம் வந்து பெய்யுன்றிருக்கிற நம்பிக்கை கிடையாதுங்க. இருக்கும்போதே தண்ணியை சேர்த்து வச்சுக்கணும். என்ன தான் வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோஸில் சொன்னாலும் மக்கள் தான் முடிவெடுக்கணும். நமக்கு என்ன நல்ல திட்டங்கள் வேணுமோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தேர்வு செய்யக்கூடிய ஆட்களாக பார்த்து நாம் அமர்த்தினோம்னாவே நாம் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வந்து விலகலாம்.
இதோ இந்த இடம் தாங்க. போன தடவை 1,00,000 கனஅடி தண்ணி வந்ததுனால இந்த இடத்துல உள்ளவே விட மாட்டேன்ட்டாங்க போலீஸ்காரங்க. பாதுகாப்பு கருதினால வந்து உள்ளே விட மாட்டாங்க. இந்த இடத்துல இப்போ உபரி நீர் பாருங்க, கடலில் சேர்றதுக்கு போகிற வழி தாங்க இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த தண்ணி வந்து உபரி நீர் தாங்க. நேராக வந்து பார்த்துட்டிங்கன்னா கடலில் தான் வீணாக போய் சேரப்போகுது. என்ன இப்போ ஒரு திட்டம் வந்து அமல்படுத்தியிருக்காங்க, சரபங்கா நதியோடு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து போன தடவை வந்துருச்சு தண்ணி, அது ஒரு நல்ல விஷயந்தாங்க, பாராட்டக்கூடிய ஒரு செயல் தான். இருந்தாலும் நமக்கு அணைகள் தான் வந்து தேவைப்படும். மேட்டூர் அணையை அதுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வயசாயிருச்சு. மேற்கண்டபடி வந்து இந்த நிறைய டேம்ஸு கட்டினா தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் பிற்காலத்துக்கு நம்ம சந்ததிகளுக்கு தண்ணி நம்ம கொண்டு போய் சேர முடியும். அன்னைக்கு அந்த வெள்ளைக்காரன் மட்டும் இந்த டேமை கட்டலைன்னா இன்றைக்கி தஞ்சாவூரில் விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் சிரமந்தாங்க.